அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன அமல் பார்க்க போகிறோம்னா ஒரு திக்ரு தாங்க. அதாவது நம்ம கைகளாலே செய்யக்கூடிய திக்ரு. இந்த கைரேகை இருக்குது பார்த்தீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து இந்த கைரேகை எது கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு திக்ரு செய்கிறதுக்காக கொடுத்துருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அந்த தஸ்ம மொழியிலையும் அந்த டிஜிட்டல் டைம்லேயும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் செய்கிறதெல்லாம் நன்மை நமக்கு கிடைக்கும் என்னமான்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த கைரேகை இருக்குது பாருங்கள், இந்த கைரேகையிலே அல்லாஹ் வந்து திக்ரு செய்கிறதுக்கு தான் இந்த கைரேகை கொடுத்துருக்கான். இந்த கைரேகையில் என்ன திக்ருன்னா நார்மலாக எல்லாருக்கும் இந்த திக்ரு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 33 தடவை, ஒரு முறை வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஹுல் முலுக்கு வலா குல்லி ஷையின் கதீர். இந்த திக்ரு ஓதுனன்னு சொன்னால், அதாவது இந்த ஒரு ஒரு துளிக்கும், அதாவது ஐயால துளிக்கு அப்புறம் திக்ரு வந்து ஓதுனன்னு சொன்னால் நம்ம கடல் அளவுக்கு பாவம் செஞ்சிருந்தாலும் அந்த பாவத்தை வந்து அல்லாஹ் வந்து மன்னிக்கிறேன்னு சொல்கிறான். கடல் அவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலே அதிகமாக இருக்கிறது வந்து தண்ணீர் தான். அந்த தண்ணீர் அளவுக்கு பாவம் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கிறேன்னு சொல்கிறான். அதாவது கடல் அளவு வந்து நம்மளால் அளவு எடுக்க முடியாது. அப்போ பார்த்துக்கோங்க, இது சிறிய சிறிய திக்ரு தான். இன்ஷா அல்லாஹ் ஒரு ஒரு துளைக்கு வந்து திக்ரு செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இதே போல் இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம யூடியூப்புக்கு இப்போ தான் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு ஹதீஸில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.